வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சித்தார்த் பிராண்ட்லேயே வாயல் சாரிங்க. இது வாயல் சாரியில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஜரி பார்டர் வரும். கீழே வந்து நல்ல ஒரு ஜரி பார்டர் வரும். ப்ளவுஸுக்கும் அந்த அதே ஜரி பார்டர் வரும். கீழே மேலேயுமே உங்களுக்கு வந்து இப்படி ஒரு பட்டையாக ஒரு ஜரி பார்டர் வரும். இந்த மாதிரி தேயிலை வேணுங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ஏன்னா கடுகு மாதிரி இருக்கும். இந்த தேயிலை வந்து சைஸ் வந்து கடுகு மாதிரி இருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். சரிங்களா? இதை விட சின்ன சைஸும் இருக்குது. நார்மலாக நம்ம கொடுக்குறதும் இருக்குது. அது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த தேயிலையோட ரேட் வந்து நூறு வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வருங்க. நீங்கள் வெளியிலலாம் வாங்க போனீங்கன்னா நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி வரும். இது வந்து வெறும் நூறு நாற்பத்தி அஞ்சு ரூபா தான். உங்களுக்கு கடுகு என்ன சைஸில் இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இந்த தேயிலை. நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி, பியூரானது, எந்த ஒரு கலப்படமும் இல்லாதது. சரிங்களா? இதை வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம இதிலே சின்ன சைஸில் போட்டிருந்தோம். உங்களுக்கு டஸ்ட்டாக இருக்கக்கூடியதே வந்து நூறுரூவா நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி வருது. இது வந்து உருட்டு சைஸில் இருக்கும். சரிங்களா? கடுகு சைஸில் இருக்கும். வெறும் நூறு வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா தான். நீங்கள் வெளியே வாங்க போனால் டபுள் மடங்கோட உங்களுக்கு அதிகமான ரேட் வரும். அதுவும் இது எந்த ஒரு கலப்படம் இல்லாத நமக்கு டைரெக்டாக ஃபேக்ட்ரியிலேருந்தே வர்றது. இது வாங்கி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சாரீ வந்து உங்களுக்கு வெயிலுக்கு கட்டுறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லை உங்களுக்கு வாயில் சாரி பெரியவங்கெல்லாம் கட்டுவாங்க பார்த்தீங்களா? அதுலேயே வந்து இப்போ வந்து எல்லாருமே கட்டுற மாதிரி தான் வந்திருக்குது. இது பெரியவங்களும் கட்டலாம், அது இது வேலைக்கு போகிறவங்களும் க கட்டலாம், ஆஃபீஸ்க்கும் கட்டிட்டு போகலாம், வீட்டுக்கும் கட்டலாம். இந்த மாதிரி உங்களுக்கு முந்தி வரும். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். ப்ளைனாக இந்த மாதிரி ஒரு பூ டிசைனோட உங்களுக்கு ப்ளவுஸு வித்தியாசமாகவே தான் வரும். உங்களுக்கு கைக்குமே உங்களுக்கு ஒரு சின்ன பார்டர் வந்துடும், ப்ளவுஸுக்கும் வந்துடும், சாரிக்கும் இந்த மாதிரி வந்துடும். அழகான ஒரு டிசைன். அதுவுமே இந்த காட்டன் எல்லாமே வந்து சித்தார்த் பிராண்ட். சரிங்களா? வாயல் காட்டன் இது. சிலர் வந்து என்ன எப்படி இருக்குமா மெட்டீரியல் அந்த மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். பெரியவங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து கொடுப்போம் இல்லையா வாயல், அதே இதில் அந்த அதே வாயல் காட்டன் தான். இந்த இருக்கு பார்த்தீங்களா? இதில் நல்ல ஒரு இந்த கோல்டன் கலர் ஜரி ரொம்ப எடுப்பாக தெரியுது. லைட்டாக இருக்கிறதுல வந்து கொஞ்சம் லைட்டாக தெரியுது. இதெல்லாமே நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டு. சரிங்களா? நீங்கள் இதை வாங்கி கட்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெயில் முடிகிற வரைக்கும் வேறு சாரி கட்ட மாட்டீங்க, இதை தான் கட்ட விரும்புவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு முந்தி வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. வாயில் சாரியெல்லாம் என்ன ரேட்டுங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ப்ளவுஸ் வரும். சின்ன குட்டி குட்டி இந்த மாதிரி டிசைன் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ப்ளவுஸ் வந்து சின்னதாக வரும். இது வந்து பெரிய சைஸாக வருதா? இது உள்ளே வந்து உங்களுக்கு தெரியும். இதெல்லாமே பெயிண்டிங்கில் இந்த மாதிரி டிசைன் வரும். இதெல்லாம் ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன்.
உங்களுக்கு வித்து ப்ளவுஸோட முந்தியோட, அதுவும் சித்தார்த் பிராண்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இந்த கலருமே சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு ரோஸ் டிசைன் இது. மெட்டீரியல் உங்களுக்கு வந்து இதில் பார்த்தாலே தெரியும், நல்லா சூப்பராக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். இது நீங்கள் தேய்க்க வேண்டாம், நீங்கள் வாஷிங் மிஷினில் கூட இதை போடலாம். ஏன்னா சாரி கிளாத் வந்து அவ்வளோ நல்லா தான் இருக்குது. வாஷிங் மிஷினில் போடலாம். கைட்டுன்னா நீங்கள் நம்ம பொடி போட்டு முக்கி வச்சோம் அப்படின்னம்னா கைட்டே எடுத்து வாஷ் பண்ணி போட்டுடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு முந்தி வந்துடும், இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். துவைக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கட்டுறதுக்கும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வரும். அதுவும் அந்த கீழே ஜரி பார்டர் வருது பார்த்தீங்களா, அதில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வயசுடையவங்களும் இதை வந்து கட்டலாங்க, பெரியவங்க தான் கட்டணும்னு கிடையாது. ஏன்னா இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு டிசைனில் மெட்டீரியல் ஒன்று, ஆனால் டிசைன் வேறு. முந்தி வந்து பெரியவங்க கட்டுற மாதிரி தான் அந்த டிசைன்லாம் இருக்கும். இப்போ அந்த மாதிரி கிடையாது. நம்ம பூனம் சாரியெல்லாம் இந்த பூனம் சாரி என்ன டிசைனில் வருதோ அதே மாதிரியே இப்போ டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால எல்லா வயசு உள்ளவங்களும் கட்டலாம். இந்த மாதிரி வரும். நம்ம சந்தரி காட்டன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு கரையில் வந்து லைட்டாக ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதே டிசைன் தான். இந்த மாதிரி உங்களுக்கு முந்தி வந்துடும், ப்ளவுஸு இதே மாதிரி வந்துடும். நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் வருது. இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த ப்ளவுஸுக்கும் அதுக்கும் சான்ஸே இல்லை. என் கையில் வாங்கி பார்த்தீங்கன்னாலே வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் தான் இது. டிசைனுமே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்து ஐம்பது ரூபா போச்சு அப்படின்னா அந்த சாரியோட ரேட் உங்களுக்கு என்ன ரேட்டுங்கிறத நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஒரு சீப்பான ரேட்டு. ஏன்னா உங்களுக்கு ஜாயின்ட் சாரியே அந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. இது ஒரு ஃபுல் சாரி வாயல், பியூர் வாயில் காட்டன் சாரி. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த இந்த டைம் மட்டும்தாங்க இந்த சாரி வரும். நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த சாரி வராது. ஏன்னா இது வந்து ஒரு இதில் நமக்கு கிடைச்சது. இந்த மாதிரி உங்களுக்கு பார்டரோடு வரும். இதெல்லாமே நல்ல ஒரு நியூ ட்ரெண்டிங்கான ஒரு டிசைன் தான். இந்த மாதிரி காட்டன் வந்து எப்பயுமே வராதுங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு முந்தி வரும். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வரும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக வரும் டிசைனு. இது வந்து பெருசு பெருசாக இருக்கு இல்லையா, அது வந்து ப்ளவுஸ் வந்து குட்டி குட்டியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி வரும். இதெல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிசைன். அதுவும் இந்த மாதிரி காட்டனில் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? நல்ல மல்மல் காட்டன் டைப்பில் இருக்குது. நீங்கள் மல்மல் காட்டன் கூட தேய்ச்சி தான் கட்டணும். இது வந்து நீங்கள் தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி உதறி போட்டு காஞ்சதும் மடித்து மட்டும் வச்சிட்டிங்க அப்படின்னா இது உங்களுக்கு அயன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த சாரீ வந்து நம்மகிட்ட கடைக்கு கடை வச்சுருக்கிறவங்க சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட ஒரு இந்த சாரீ வந்து கடையில் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட வந்து ஒரு பதினஞ்சு சாரீ வரைக்கும் கூட வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் தான் இது. இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி முந்தி வரும். ப்ளவுஸ் வந்து இதுக்கு வந்து இந்த மாதிரி டிசைனில் ப்ளவுஸ் வரும். வித்தியாசமாக தாங்க உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கும். இந்த சாரீ டிசைன் மாதிரியே உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்காது, வித்தியாசமாக இருக்கும். எப்படியும் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மூணு மாதம்னாலும் இந்த வெயில் இருக்குங்க. வெயிலுக்கெல்லாம் உங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி சாரீ கட்டிட்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மல்மல் காட்டனை விட இது வந்து ரொம்ப சீப்பான ரேட்டு. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு செம்பருத்தி பூ டிசைன் தெரியுதுங்களா? ஒரு க்ரீன் கலர், அப்புறம் ஒரு ப்ளூ கலர், இந்த மாதிரி லைட்டாக ஒரு ரெட் கலர் மாதிரி எல்லாம் வரும். இது வந்து செம்பருத்தி பூ. இந்த டிசைன்லாம் உங்களுக்கு வந்து பூனம் சாரியில் வரும். சிஃபான் சாரி, பூனம் சாரியில் இந்த மாதிரி வரும். இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து உங்களுக்கு முந்திக்கு வந்துடும். ப்ளவுஸ் வந்து குட்டி குட்டி செம்பருத்தியாக வரும். இது வந்து பெரிய பெரிய செம்பருத்தியாக வருதா, இது வந்து குட்டி குட்டி செம்பருத்தியாக வரும். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த சாரீ வேணுமோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது வந்து ஆஷ் கலர், சரிங்களா? இது வந்து இந்த இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கலர். இதுவும் செம்பருத்தி தான். இந்த மாதிரி ஒரு pink, light pink, blue, light red அந்த மாதிரி கலந்ததாக வரும். இந்த மாதிரி நல்ல ஒரு பார்டர் காப்பி கலரில் வருது. இந்த சாரீ வந்து காப்பி கலர்லேயே லைட்டாக லைட் காப்பி கலர் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு முந்தி வந்துடும். ஃபுல் செம்பருத்தியோட ஒரு முந்தி வரும். ப்ளவுஸ் வந்து அந்த காப்பி கலரில் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. கையில் வேணுங்கிறவங்களும் நீங்கள் வந்து சாரியோடய வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கிடச்சிரும். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் கையில் வாங்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி சாரீ. இதுவுமே வாயில் தான். இந்த மாதிரி ஒரு பார்டரோடு வரும்.
இதுவும் நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். இதில் வந்து அந்த ஒரே ஒரு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. சரியா? இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். சாரி ஃபுல்லாக இது வந்து முந்திக்கு வரும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது முந்திக்கு வரும். இது வந்து முந்திக்கு வரும். சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு செக்குடு டிசைனில் ஒரு பூ டிசைன் மாதிரி வரும். நல்ல ஒரு காப்பி கலர்லேயே நல்ல ஒரு டார்க் காப்பி கலர். எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க.